அதே போன்று இந்த மிஅராஜுடைய பயணத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்ரத்துல் முன்தஹாவை கண்டார்கள். சித்ரத்துல் முன்தஹா என்பது அல்லாஹுவால் படைக்கப்பட்ட பிரமாண்டமான ஒரு மரமாகும். அந்த மரம் அல்லாஹுடைய படைப்புகளில் யாராலும் வர்ணனை செய்ய முடியாத அளவு அழகு நிறைந்த ஒரு மரமாகும். அந்த மரத்தை சுற்றி தங்கத்திலான பட்டாம்பூச்சிகள் சிறகடித்து கொண்டிருக்கும். அந்த மரத்தின் ஒரு இலை யானையின் காதுகளை போன்று பெரியதாக காணப்படும். அந்த மரத்தின் அடிப்பகுதி சித்ரத்துல் முன்தஹாவின் அடிப்பகுதி ஆறாவது வானத்திலும் அதன் உச்சி, அதாவது அதன் மேல் பகுதி ஏழாவது வானத்தையும் தாண்டியதாக காணப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தை அடைந்ததன் பின்னால் மலக்குமார்கள் லவ் லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருந்து தத்தமது ஏடுகளிலே கலமினால் பதிவு செய்யக்கூடிய அந்த சத் சப்தம் கேட்கும் இடத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்தார்கள். அந்த இடத்தை அடைந்த போது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் பிரிந்து விட்டார்கள்.